Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் வச்சு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஆஃப் கேஜி இருக்குது. ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எப்போவும் எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி கட் பண்ணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ப்ளஸ் டைப்பில். இது வந்து ஆஃப் கேஜி இருக்குது. கத்திரிக்காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும் பிரியாணிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, கருத்து போகாமல் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது அதில் சின்னதாக ரெண்டு பிரிஞ்சலை, ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு அஞ்சு லவங்கம், அது கூட நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மொத்தமாக நெய் சேர்த்து செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். இது கூட நாலு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினதும் ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு அது கூட மீடியம் சைஸில் நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. உப்பு சேர்க்கும்போது தக்காளி இன்னும் சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு அது கூட நூறு எம்எல் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா, தயிர், தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்த கத்திரிக்காவை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். கத்திரிக்காய் ரொம்ப நேரம் வதங்குச்சுன்னா அரிசியோடு வேகும்போது குழஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படின்ற அளவில் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸாக பிரியாணி ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் பிரியாணியும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய் பிடிக்காதுன்றவங்க கூட இந்த பிரியாணி ட்ரை பண்ணிவிட்டு கத்திரிக்காவை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மேலே திரும்பவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு அப்படியே மூடி ரெண்டு விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், சூப்பராக அந்த கத்திரிக்காயெல்லாம் குழையாமல் திட்டமாக வெந்திருக்கு. ரைஸும் நல்லா உதிரி உதிராக இருக்குது. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் பிரியாணி தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.